அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு தங்கம் சேர்ப்பதற்கு உண்டான எளிமையான ஒரு வழிபாட்டு முறையை தாங்க பார்க்க போகிறோம். பெண்கள் அப்படின்னாவே அதிக அளவில் தங்கம் வாங்கி சேர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். எல்லாராலையும் இந்த தங்கத்தை வந்து வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா எல்லாருக்குமே அதற்குண்டான வசதி வாய்ப்புகள் இருக்காது. இப்போ நம்ம சொந்த பந்தங்களுக்கு நடுவில் வந்து நம்ம தங்க நகையை போட்டுட்டு போனால் தான் அவங்க வந்து நம்மளை மதிப்பாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தங்கம் வந்து வாங்கி போட்டுக்கிறது அப்படின்றது இருக்குது. இப்போ ஒரு அவசர தேவைக்காக நீங்கள் அடகுக்கு கொண்டுட்டு போய் வச்சிட்டிங்க அப்படின்னாலும், இப்போ நீங்கள் புதுசாக தங்கம் வாங்கணும் அப்படின்னாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து தாராளமாக செய்யலாங்க. இந்த பரிகாரம் வந்து உங்களுக்கு கை மேலே பலன் கொடுக்கும். தங்கம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா அதுக்கு அதிபதியாக திகழக்கூடியவங்க மகாலட்சுமி தாயார் தான். கிரகம் அப்படின்னு பார்க்கும்பொழுது குரு பகவான் தான். இவங்க ரெண்டு பேரும் நினைச்சா மட்டும்தாங்க நமக்கு தங்க நகை அப்படிங்கிறது சேரும். ஒரு சிலருக்கு வந்து கையில் பணம் இருக்கும், ஆனால் தங்கம் வாங்க முடியாது. இன்னும் சில பேருக்கு வந்து பணம் இருந்தாலும் தங்க நகையை வாங்கினாலும் அதை போட்டு அழகு பார்க்க முடியாத சூழ்நிலை இருக்கும். இன்னும் சில பேருக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா தங்கத்தை வாங்குவதற்கு போதுமான அளவு பணம் இருக்காது. இப்படி இருக்கிறீங்க அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு சொர்ண வசியம் இல்லை, அதாவது தங்க வசியம் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இந்த சொர்ண வசியம் இல்லாத இடத்துல வந்து தங்கம் அப்படிங்கிறது தங்காதுங்க. இதுக்கு வந்து நீங்கள் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகார முறை தான் இது. இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் எந்த நாள் செய்யணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமை, அப்படி இல்லைன்னா பௌர்ணமி தினங்களில் வந்து நீங்கள் செய்யலாங்க. இப்போ இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாட்களில் நீங்கள் செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆடி பௌர்ணமி நாள்லேயும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்கிறீங்க அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு உடனே பலனை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். இப்போ நீங்கள் வெள்ளிக்கிழமை செய்கிறீங்க அப்படின்னா வாரம் வாரம் இந்த பரிகாரத்தை செய்யணும். மாதத்துக்கு ஒரு முறை பௌர்ணமி திதியில் மட்டும் செய்கிறீங்க அப்படிங்கும் பொழுது நீங்கள் மாதம் ஒரு முறை செஞ்சால் போதுங்க. வெள்ளிக்கிழமை இந்த வழிபாட்டை செய்கிறீங்க அப்படிங்கும்போது வியாழக்கிழமை அன்னைக்கு துளசி செடியிலேருந்து ஒரு பதினோரு இலைகளை வந்து நீங்கள் பறித்து வச்சுக்கணும். வெள்ளிக்கிழமை அப்படிங்கும் பொழுது துளசி இலையை வந்து பறிக்கக்கூடாது. அதனால் நீங்கள் முந்தின நாளே வந்து பறித்து வச்சுக்கிறதுங்கிறது உங்களுக்கு நல்லது. துளசி அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா மகாலட்சுமியின் மற்றொரு அம்சமாக இருக்கிறது. இந்த துளசி இலையை வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் பறித்து வச்சுட்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் எப்பொழுதும் போல் வீட்டில் விளக்கேற்றி பூஜையெல்லாம் செஞ்சு முடித்ததுக்கு அப்புறமா ஒரு தாம்பாளத்தை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதில் இந்த பதினோரு துளசி இலைகளையும் வச்சுட்டு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ, நகை சேரணும், அப்படி இல்லைன்னா அடமானத்தில் இருக்கக்கூடிய நகை வந்து எங்கள் வீடு திரும்பி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய வேண்டுதலை வந்து மனதார வேண்டிக்கோங்க. இந்த துளசி இலை வந்து மகாலட்சுமி தாயாரின் பாதத்தில் வச்சு உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் வந்து முன்வைங்க. இப்படி செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த துளசி இலைகளை அப்படியே எடுத்துகிட்டு போய் நீங்கள் எந்த இடத்துல நகை வைக்கிறீங்களோ அந்த இடத்துல வச்சிடுங்க. இப்போ உங்கள் வீட்டில் வந்து நகையே இல்லை அப்படின்னா கூட நீங்கள் எந்த இடத்துல நகை வச்சுருப்பீங்களோ அந்த இடத்துல நீங்கள் இந்த துளசி இலையை வந்து வச்சிடலாம். இப்படி செய்யறதுனால தங்க நகைகள் அதிக அளவில் சேர்ப்பதற்குரிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க. அடுத்த வாரம் செய்யும் பொழுது பழைய துளசி இலைகளை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுட்டு நீங்கள் மறுபடியும் புதிதாக துளசி இலையை பறிச்சிட்டு வந்து நீங்கள் வந்து செய்யலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாட்டு முறை, ரொம்ப ரொம்ப சுலபமான பரிகாரம். இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமை நாட்கள்லேயோ பௌர்ணமி தினங்கள்லேயோ நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் வீட்டுக்கு தங்கம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர ஆரம்பிக்குங்க. நீங்கள் ஏற்கனவே அடமானம் வச்சுருக்கிறீங்க அப்படின்னாலும் அந்த நகையை திருப்பக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் மனதார மகாலட்சுமி தாயாரை வேண்டி நீங்கள் இந்த துளசி இலையை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. அதிலும் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய நாட்களை வந்து நீங்கள் முழுமையாக பயன்படுத்தி இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது உங்களுக்கு இன்னும் பலன் அதிகம் அப்படின்னே சொல்லலாம். இந்த பரிகாரத்திற்கு நம்ம செலவு செய்யணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாதுங்க. நீங்கள் மனமுருகி பிரார்த்தனை செஞ்சிட்டாவே போதும். எளிமையான தாந்திரீக பரிகாரம் முழு மனதோடு செஞ்சு பலனை பெறலாம். இந்த தகவலை பற்றி சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.